கௌரவ நீதியமைச்சர் அவர்கள் இலங்கையிலே அரசியல் கைதிகள் என்று யாரும் இல்லை என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். நான் கேட்டேன், இது ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கினால் ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்பின் அடிப்படையில் இவர்களை விடுதலை செய்யலாம் என்ற அந்த அந்த காரியத்தையாவது நீங்கள் ஆற்ற முடியாதா? குறிப்பாக அவர்களுடைய அந்த மனநிலைகள் இவர்களை உடனடியாக விடுதலை செய்கின்ற எண்ணத்தோடு இல்லை. நான் இது தொடர்பாக ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறேன். அவர்களுடைய விடுதலை தொடர்பு உங்களோடு நாங்கள் கலந்து பேச விரும்புகிறோம். செம்மணியிலே மறு பல இடங்களில் எடுக்கப்படுகின்ற எலும்பு கூடுகள் தொடர்பான விடயங்கள், மனித எலும்பு தொகுதிகள், தமிழ் மக்களுடைய அரசியல் நீண்ட காலம் நீடித்து போயிருக்கின்ற அரசியல் பிரச்சனைகள் தொடர்பிலே ஜனாதிபதியோடு பேசுவதற்கான ஒரு எழுத்து மூல வேண்டுகையை முன்வைத்திருக்கிறோம். தொடர்ந்து பல இடங்களில் முல்லைத்தீவு, மன்னார், திருகோணமலை, சம்பூர், யாழ்ப்பாணத்தினுடைய அரியாலை, சித்துப்பாத்தி போன்ற இடங்களில் இருக்கின்ற மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் தொடர்பாகவும் நாங்கள் ஒரு முழுநாள் விவாதம் ஒன்றை ஏற்பாடு செய்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை நான் எழுத்து மூலமாக முன்வைத்திருந்தேன். மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் தமிழர்களுடையது, தமிழ் மக்கள் தான் அதிலே பெருமளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மாதம் 27ஆம் தேதி நான் இந்த 27/2 பாராளுமன்ற குழு தலைவர்கள் பார்ட்டி லீடர்ஸ் முன்வைக்கின்ற கேள்வி என்ற அடிப்படையில் இந்த கேள்வியை நான் முன்வைத்திருந்தேன். ஆனால் அதற்கு முதல் 2 வாரங்களுக்கு முதல் கௌரவ நீதியமைச்சர் அவர்கள் இலங்கையிலே அரசியல் கைதிகள் என்று யாரும் இல்லை என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். அந்த செய்திக்கு பிற்பாடுதான் நான் 2ஆம் மாதம் 27ஆம் தேதி இந்த கேள்வியை முன்வைத்த பொழுது 2 வாரங்களில் விடையளிப்பதாக குறிப்பிட்டிருந்தார். ஆனால் ஒரு 2 வாரம் என்பது கிட்டத்தட்ட 6 மாதங்கள் கடந்து நேற்றைய தினம் எனக்கு அந்த விடை தரப்பட்டது. ஆனால் விடையிலே அவர் அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள் என்பதை நேற்று ஏற்றுக்கொண்டார். குறிப்பாக ஆனந்த சுதாகரன் மற்றும் 30 வருடங்கள் வரை தீர்ப்பு வழங்கப்பட்ட நிலையில் இருப்பவர்கள், மரண தண்டனை விதிக்கப்பட்ட 4 கைதிகள், ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டவர்கள், இவர்களுடைய விடுதலை தொடர்பிலே நேற்று என்னுடைய கேள்விகளை எழுப்பியிருந்தேன். அது தொடர்பிலே தான் ஒரு நீதி அமைச்சர் என்ற வகையிலே தன்னால் இந்த கருத்துக்களை சொல்ல முடியுமே தவிர தன்னால் அவர்களை உடனடியாக விடுவிக்க முடியாது. நான் கேட்டேன், இது ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கினால் ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்பின் அடிப்படையில் இவர்களை விடுதலை செய்யலாம் என்ற அந்த அந்த காரியத்தையாவது நீங்கள் ஆற்ற முடியாதா? அதிலும் குறிப்பாக அரவிந்தன் கைது செய்யப்பட்டார், அவர் விடுதலை செய்யப்பட்டார் என்ற அறிவித்தல் வந்தது. ஆனால் மீண்டும் அவர் மீது 3 வழக்குகள் செய்யப்பட்டு அவர் இப்பொழுது திரும்பவும் ஜெயிலில் அடைக்கப்பட்டிருக்கிறார். ஆனந்த சுதாகரனுடைய மனைவி இறந்து விட்டார். அவருடைய வளர்த்த பேத்தியாரும் நோய்வாய்ப்பட்டு நிலையிலே அந்த குழந்தைகளை வளர்ப்பதற்கு ஆட்கள் இல்லை. ஆனந்த சுதாகரனுடைய விடுதலை தொடர்பாகவும் நான் கேட்டிருந்தேன். ஆகவே குறிப்பாக அவர்களுடைய அந்த மனநிலைகள் இவர்களை உடனடியாக விடுதலை செய்கின்ற எண்ணத்தோடு இல்லை. ஆனால் ஜனாதிபதிக்கு அந்த ரைட்ஸ் இருப்பதாகவும் எங்களை ஜனாதிபதியோடு பேசுமாறும் இது தொடர்பிலே ஜனாதிபதி தான் முடிவெடுக்க முடியும் என்ற விடையை தந்திருந்தார். நான் இது தொடர்பாக ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறேன். அவர்களுடைய விடுதலை தொடர்பில் உங்களோடு நாங்கள் கலந்து பேச விரும்புகிறோம். தனியே அது மட்டுமல்ல, செம்மணியிலே மற்ற பல இடங்களிலே எடுக்கப்படுகின்ற எலும்புக்கூடுகள் தொடர்பான விடயங்கள், மனித எலும்பு தொகுதிகள், தமிழ் மக்களுடைய அரசியல் நீண்ட காலம் நீடித்து போயிருக்கின்ற அரசியல் பிரச்சனைகள் தொடர்பிலே ஜனாதிபதியோடு பேசுவதற்கான ஒரு எழுத்து மூல வேண்டுகையை முன்வைத்திருக்கிறோம். குறிப்பாக அதற்கான அனுமதி கிடைக்கும் பட்சத்தில் கிடைக்கும் என்று நினைக்கிறேன். அவரோடு முதலில் இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாகவும் நாங்கள் பேசியிருக்கிறோம். ஆகவே தொடர்ச்சியான இந்த முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்வோம். கடந்த 23ஆம் தேதி, ஜூலை 23ஆம் தேதி பாராளுமன்ற செயலாளர் நாயகத்துக்கும் சபாநாயகருக்கும் நான் ஒரு கடிதத்தை எழுதியிருந்தேன். நாங்கள் தமிழ் மக்களுடைய அரசியல் பிரச்சனைகள் தொடர்பில் ஒரு மந்தமான அல்லது பேசப்படாத விடயமாக அது காணப்படுவதால் அது தொடர்பாக பேசுவதற்கும் தொடர்ந்து பல இடங்களில் முல்லைத்தீவு, மன்னார், திருகோணமலை, சம்பூர், யாழ்ப்பாணத்தினுடைய அரியாலை, சித்துப்பாத்தி போன்ற இடங்களில் இருக்கின்ற மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் தொடர்பாகவும் நாங்கள் ஒரு முழுநாள் விவாதம் ஒன்றை ஏற்பாடு செய்தர வேண்டும் என்ற கோரிக்கையை நான் எழுத்து மூலமாக முன்வைத்திருந்தேன். ஒரு கட்சியினுடைய பாராளுமன்ற குழு தலைவர் என்ற வகையில் என்னுடைய கோரிக்கை செவிசாய்க்கப்பட்டு நான் நினைக்கிறேன் நேற்றைய தினம் எனக்கு தகவல் கிடைத்தது. இந்த மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒத்திவைக்கப்பட்ட வேளை பிரேரணையாக குறிப்பாக ஒரு முழுநாள் விவாதத்துக்கான சந்தர்ப்பத்தை தருவதாக தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே அன்றைய தினம் நாங்கள் தமிழ் மக்களுடைய நீடித்து நிலைத்து போயிருக்கின்ற அவர்களுடைய அரசியல் பிரச்சனைக்கு ஒரு நிலையான அரசியல் தீர்வு காண்பது தொடர்பிலான எங்களுடைய வலியுறுத்தலையும், அதே நேரம் பல இடங்களிலே எடுக்கப்படுகின்ற மனித எலும்பு கூட்டு தொகுதிகள் தமிழர்களுடையது, தமிழ் மக்கள் தான் அதிலே பெருமளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது தொடர்பான ஒரு சர்வதேச நிபுணத்துவம் வாய்ந்த மேற்பார்வை விசாரணை தொடர்பான விடயங்களையும் முன்னிறுத்தி, ஏனைய தமிழ் மக்களுடைய அன்றாட பிரச்சனைகளையும் முன்னிறுத்தி 22ஆம் தேதி இந்த ஆவணி மாதம் வருகிற 22ஆம் தேதி நாங்கள் அந்த விவாதத்தை கோரி நடாத்துவதற்கு எங்களுக்கான சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது என்பதும் முக்கியமானது.